ஃபர்ஸ்ட் ஃபியோக்கு தானே கட் பண்ணணும். Kinder Joy take. ஃபியோ, உனக்கே தான் கட் பண்ண. ஓபன் பண்ணியாச்சு. கோழி முட்டை பாத்திருக்கியா? கோழி முட்டை. இது பெரிய டைனோசர் முட்டை. அங்க பாரு, பெரிய ஜுராசிக் முட்டை. சாக்லேட்டுக்கு கீழே இப்படி ஒரு மக்கு இருக்கும், அதுலதான் இந்த சாக்லேட் இப்படி நிக்கும் பாத்தியா? அது உடைக்க நான் சாக்லேட் தானே, இப்படி அமுக்குனாலே இதாரு. என்ன பாரு.
கொஞ்சம் கொஞ்சமா டாடி என்ன சொல்ல, ஃப்ரிட்ஜ்ல இருக்கு, அது ஹாட்டா இருக்கு.
எனக்கு தெரியாதுல்ல. கிஃப்ட் என்ன இருக்கு பாரு, கிஃப்ட்.
இது சும்மா பாக்ஸ்.
சாக்லேட் இங்க பாரு, டேடிக்கு மாஸ்க் மாதிரி இருக்கு. ரெண்டு மாஸ்க், ஒன்னு ஜோர்டனுக்கு, ஒன்னு ஜோர்டனுக்கு, ஒன்னு ஃபியோக்கு. உங்களுக்குன்னு வாங்கிட்டு டேடிக்கு திங்க ஒரு மாதிரி இருக்கு மக்களே. கிஃப்ட பாக்குறியா? எக்ஸ்பயர் ஆயிட்டுன்னு ஒண்ணும் திங்கல அப்படின்னா தான் அன்னைக்கே தின்றுப்பேன் நான். திறக்கேன். Open, open. Open பண்ணியாச்சு. டடடடடடட. ஐயோ, கால் வந்திருக்கு. ஐயோ, உடம்பு வந்திருக்கு. ஐயோ, ஃபியோக்கு ஏதோ ஒரு கேர்ள் தான் இது. இங்க பாரு. அதுக்கு ட்ரெஸ் எல்லாம் இருக்கு பாரு. ட்ரெஸ் எல்லாம் இருக்கு பாரு. இல்ல, ட்ரெஸ் இது. வேற கொஞ்சம் ஸ்டார்ஸ் எல்லாம் இருக்கு பாரு. கொஞ்சம் ஸ்டார்ஸ் எல்லாம் இருக்கு. ட்ரெஸ் மாட்டவா? டாடி மாட்ட தெரியாதா? மக்களே, இது நீ மாட்டு மக்களே, டேடிக்கு எப்படி மாட்டணும்னு தெரியாது. ஹலோ, டேடிக்கு எப்படி மாட்டணும்னு தெரியலையே. அது எப்படி மாட்டணும்னு தெரியலையே. அது எதுல மாட்டணும்னு தெரியல மக்களே.
அது மாட்டக்கூடியது கிடையாது.
இந்த பேப்பர்லயா? ஆமா, இந்த பேப்பர்ல இந்த காலையும் மாட்டி தான் அந்த Dress போட்டிருக்கு. ஆனா எனக்கு எப்படி போடணும்னு தெரியலையே.
காலே மாட்டாம Dress போட்டாச்சு.
ஆமா.
கால் இல்லாத பொம்மையாக்கியாச்சு பொம்மைய.
இல்ல, இது பெருசா இருக்கு, எப்படி உள்ள போச்சு? அதான் எனக்கு புரிய மாட்டேங்குது.
அது அந்த பிக்சர்ல 1 2 3 போட்டிருக்கும் அந்த பேப்பர்ல.
ஆமா,
அப்படிதான் மாட்டணும். அது பின்னாடி போட்டிருக்கு. பின்னாடி, பின்னாடி, பேக், பேக்.
பேக். இங்கதான் போட்டிருக்கு. இதான்.
போட்டிருக்கலாம். 1, 2, 3 போட்டிருக்கலாம். அவ ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணட்டா.
ஆமா, ஆனா அதுல அந்த ட்ரெஸ்ஸுக்கு உள்ளோடிதே அவன் காலை வைக்க சொல்லியிருக்கு. ஆனா ட்ரெஸ்ஸுக்கு உள்ளோடி இந்த கால் மேல வர வர மாட்டேங்குது. ஆ, வந்துருச்சு. எது ஃப்ரண்ட் சைடு? ஆமா, லல்லு ரெண்டு Dress போடலாம் பாத்தியா? லல்லு, தெரிவா?
அவளுக்கு ரெண்டு பக்கம் முடி இருக்கா? ரெண்டு பக்கம்.
ஆமா ஆமா.
என்ன இருக்கு பாரு, ட்ரெஸ்ஸ போட்டாச்சு.
டாடி, அவளுக்கு ரெண்டு பக்கம் முடி இருக்கா?
முடியா?
ஆமா.
இல்ல, முடி அதே இதுதான். அவ்வளவுதான், முடிஞ்சு. மாட்டியாச்சு, இவ்வளவுதான். இதான் பொம்மை. சரி, அடுத்து ஜோர்டனுக்கு ஏதோ ஓபன் பண்ணுமா?
டாடி.
என்ன, அவ்வளவுதான். இனி ஜோர்டனுக்கு ஓபன் பண்ணுமா?
பொம்மை ரெட்டை சடை போட்டிருக்கான்னு கேட்டா
என்ன போட்டிருக்கலாம், என்ன போட்டிருக்கலாம் ரெட்டை ஜடை?
ஆமா ஆமா, ரெட்டை சடை தானே. ஆண்டி, முடி உண்மையானதான்னு கேட்டான்.
இல்ல இல்ல இல்ல, முடி உண்மை இல்ல. முடியெல்லாம் மண்டையோடி ஒட்டி பிளாஸ்டிக் மாதிரி தான் இருக்கும். அடுத்து ஜோர்டனுக்குன்னா சரி சரி, ஒண்ணு முடிஞ்சு.
ஒரு அது என்னது?
ஐயோ, ஒண்ணு முடிஞ்சு. Jordan, Jordan வா, ஜுராசிக் பார்க் முட்டை வரப்போகுது. ஓ, to, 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 wow, Jurassic Park, டிங் டிங் டிங்.
முடியல.
ஃப்ரீசர்ல வச்சிருந்தேன், உடைய கஷ்டம் நினைச்சு. எவ்வளவு பெரிய காமெடிலாம் ஆகி போச்சு பாரு. ஓ, முட்டை உள்ள குஞ்சு பொரிச்சிட்டு.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி எங்கிட்ட கிடைச்சிருந்தா நாங்க அந்த எக்கை நல்லா தின்றுருப்போம்.
ஆமா, நல்லா கடிச்சு.
ஐயோ, இதான் ஏடி, ரெண்டா ஃபீமேல் தான் அவனு. சேம் பொம்மை, சேம் பொம்மைங்க.
அதே பொம்மை தான்டா.
நான் ஃபீமேல் தானே மக்களே, உனக்கு பிடிக்கும் அக்காளி மாதிரி. அதான் அதே ரெண்டும் ஃபீமேல் தான் எடுத்தேன்.
என்ன நினைச்சு உங்க டாடி பக்கத்து பக்கத்துலயே எடுத்துட்டாவ்ளோ?
இல்ல, நான் ஃபீமேல் தான் எடுத்தேன். ஏன், அவனுக்கு பிடிக்கலையா? ஐயே, ஜோடி பிடிக்கலையா?
வேற கிடைக்கும்னு அவன் நினைச்சான். இதுல இருந்து என்ன தெரியுது? நீ அக்காவும் பொண்ணு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தானே கேப்பியா? அதான் உங்க ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி.
நான் ரெண்டு பேருக்கும் ஃபீமேல் தான் எடுத்தேன் மக்களே. கடைக்காரங்க சொன்னாங்க மேல் இருக்கு எடுங்கன்னு சொன்னாங்களா. நீ வேற அக்கா மாதிரி கிடைக்கலன்னு வருத்தப்படுவல்ல, அதான் நான் ரெண்டு பேத்துக்கும் ஒண்ணு போல எடுத்தேன்.
உங்க டாடி தான்
ஒண்ணு போல நீ எடுக்கல கிஃப்ட் நான் உள்ள ஒண்ணு போல இப்ப நான் ஃபீமேல் எடுத்தேன்.
அது கலர் உண்டு இந்த கிண்டர் ஜாயாலே.
இல்ல, இதுலயே ஃபீமேலும் மேலும் உண்டு. நான் ரெண்டுமே ஃபீமேல் எடுத்தேன்.
யார் மேலுக்கு மேல் எடுக்க வேண்டியதானே?
Jordan பாரு. Jordan. ஜோகுட்டி, உனக்கு நீ அக்களை மாதிரி பிங்க் கலர் பேக் தான் போடுவா, பிங்க் கலர் டவுசர் தான் போடுவா. வேற இங்க பாரு.
அவன் மேல் தான் உடனே கேட்பான்.
எடி, ஃபேஸ் டிஃபரெண்டா இருக்குடி. ஒன்னு பெரிய ஆள் மாதிரியே, ஒன்னு சின்ன ஆள் மாதிரியே இருக்கு. இங்க பாரு.
சரி, அப்படியே அந்த kinder Joy வாயில போட்டு தின்னு பாப்போம்.
லேய், ஒன்னு பெரிய பொண்ணு மாதிரியே, ஒன்னு சின்ன பொண்ணு மாதிரியே இருக்கு. ஒன்னு அக்கா, ஒன்னு நீ.
வளர்த்தியா கட்டையா?
மொத பொம்மை எடுத்தே வளர்த்தி, ரெண்டாவது பொம்மை கட்ட.
வளர்த்தியா? நீ குட்டை குட்டை பொம்மை தான். முத எடுத்ததுதான் வளர்த்தியான பொம்மையா?
அக்கா உன்னோட கொஞ்சம் வளர்த்திலாம, அதே மாதிரி கொஞ்சம் தான் வளர்த்திங்க பாரு, ரொம்பலாம் இல்லைங்க பாரு.
சரி, Jordan
கொஞ்சம் வளர்த்தி, அதே மாதிரி கொஞ்சம் பாருல, கொஞ்சம் வளர்த்தி, அதே மாதிரி கொஞ்சம் குட்டி ஃபேஸு.
இப்ப டாடி வரும்போது வேற பொம்மை வாங்கிட்டு வர சொல்லுவோமா, அவ்வளவுதானே?
டேடி பிள்ளை சூப்பர் பொம்மை வாங்கிட்டு வருவேன் என்ன?
ஆனா இல்ல, அது வாங்கி வரும். நம்மகிட்ட இப்ப அந்த பொம்மை இல்ல, இப்ப பார்பி மட்டும் தானே இருக்கு.
ஜோகுட்டி.
அவருக்கு கொஞ்சம் சோகம் இருந்துச்சு.
நீங்க ரெண்டு பிறக்கும்போது ஒரே மாதிரி தான் மக்களே இருந்தீங்க. பாரு, கிண்டர் ஜாயா நான் பெரிய சாக்லேட் மாதிரி இருக்குன்னு நினைச்சேன். ஊர்ல இப்படிதான் இருக்குமோ? இங்க பாரு, பெரிய இந்த திருவோடு மாதிரி இருக்கு.
எப்படி இருக்காது?
அப்படியே நீங்க அடிச்சிருக்கீங்க.
நான் சாக்லேட்டை குப்பையில போட்டுருமா?
பாத்தியா, உங்க ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி கிடைச்சிருக்கு பாத்தியா?
எனக்கு பிடிக்கல, பிடிக்கல.
முடிஞ்சு போச்சு உன் வீடியோ கண்டென்ட்டே முடிஞ்சிச்சு.
அப்ப நீங்க அவன் வேற மிட்டாயெல்லாம் எடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த மிட்டாய் பிடிச்சி பாருங்க.
ஐயா, அது எக்ஸ்பயர் ஆகல, அது நீ சாப்பிடலாம்ல.
எனக்கு என்னைக்குமா வாங்கிட்டு வருவாங்க? பெரிய பொம்மை வாங்கி கொடு. ஏய், சும்மா என் பிள்ளைய நீ கிண்டல் பண்ணிட்டு இருக்க.
ஜோகுட்டி பாரு, கொஞ்சம் அக்கா உன்னோடி கொஞ்சம் வளர்த்தீங்க பாரு.